ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த ஆப்பை பற்றி Exercise கம்ப்ளீட் பண்ண
Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சிறுகீரை கடையல் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம்.
அதுதான் அந்த கிட்டப் உள்ள இருக்க
ரொம்ப சிம்பிளான முறையில் சிறுகீரை கடையல் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு கட்டு சிறுகீரை எடுத்துக்கிறேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சிடலாம். நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். மண் சட்டி வச்சு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
இந்த இதை வச்சு அந்த வீடியோ கால் உள்ள கால் வந்து அந்த ஃபைல்லாம் அந்த கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி சூடானதுக்கப்புறம் இது கூட சேர்த்துருங்க.
இது எப்படி பண்ணணும்னே தெரியாம உட்காந்துட்டு இருந்தேன்.
பருப்பு நல்லா வேகட்டும்.
இதெல்லாம் எப்படி பார்க்கணும்
இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் பருப்பு எது வச்சாலும் அது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்குவேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ப்ரோ? இது ஆயிடுச்சு பாருங்க.
இப்போ இதை எடுத்துகிட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம்.
நாலேஜ் ஆயிடுச்சு. ஆக்டிவ் அதுக்கப்புறம் ஜென்ரல் ரிலீஸ், இதுதானே ப்ரோ? ரிலீஸ் ஜேபி.
அது கூடவே ஒரு 10 பூண்டு பல் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. ஒரு 2 பெரிய சைஸாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். காரத்துக்காக ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாய் தூள் எதுவும் போட போகிறதில்ல, தாளிக்கும் போது தான் வத்தல் போடுவோம். அதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸாக 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இந்த பருப்பு கூட வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்து வரட்டும். சிறுகீரையில் பார்த்திங்கன்னா நிறையா மண் இருக்கும். அதனால் கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்திங்கன்னா கீரையில் இருக்கிற மண் பூரா வந்து கீழே இறங்கிடும். அந்தளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு ஒரு 4-5 முறை தண்ணி வச்சு கழுவிட்டு கீரையை வந்து நம்ம கட் பண்ணி தண்ணி வடிய விட்டுடலாம்.
இல்லை, இந்த ரிலீஸ் ஏற்றி பார்க்கணும்.
இப்போ பருப்பு ஓரளவுக்கு அரை வேக்காடு வெந்துருச்சு. நம்ம கடையத்தான் போகிறோம். அதனால் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா மண் போக கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி வடிய வச்சுட்டு ஒரு ஜல்லடையில் போட்டு கழுவிட்டே பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பருப்பு கூட இந்த கீரையை சேர்த்துடலாம். எல்லா கீரையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சுருங்க. கீரை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும்.
ஜாவா அது தனியாக டவுன்லோட் பண்ணணும்.
பருப்பு வேகும்போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க கலருக்காக. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் எடுத்து பார்ப்போம். பாருங்கள், இப்போ கீரை வந்து நல்லா போட்டோன்னே வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம கடையணும். இதில் தண்ணி இருக்குது, இந்த தண்ணியோடு கடைய முடியாது. நம்ம தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துருவோம். கடைஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ கீரை பருப்பெல்லாம் வெந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியை பூரா எடுத்துருவோம். நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டேன். அந்த மண் சட்டியில் இருக்கிற சூடு நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த தண்ணியை பூரா எடுத்துருங்க. எடுத்துட்டு மண் சட்டியை கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம நல்லா ஒரு மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். மண் சட்டியில் கடையிறதுக்கு நல்லா ஈஸியாகவே இருக்கும். கீழே இறக்கி வச்சு கடைஞ்சிக்கோங்க, அப்படியே செய்ய முடியாது. இப்போ இதை நான் நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணி இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அதை எடுத்து வச்ச தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க.
சிறுகீரை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் இது. கண்டிப்பாக அந்த கீரை சீசனில் கிடைக்கும்போது வாங்கிக்கோங்க. நம்ம தேடும்போது கிடைக்காது.
என்ன 2 second.
சிறுகீரை, சிறுகிழங்கு எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நல்ல சீசன், மொச்சக்காய் எல்லாமே. அதனால் இந்த சீசனில் கிடைக்கும்போது நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடைக்கும் இந்த டயத்தில். கீரை கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது சிறுகீரை. நம்ம அடிக்கடி சாப்பாடு சேர்த்துக்கலாம். கீரை ஒரே வகையாக கீரை சேர்க்காம இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி சேர்த்துக்கலாம். சிறுகீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி ஏதாவது ஒரு கீரை சேர்த்துக்கோங்க. இந்த கீரை கடையலுக்கு பார்த்திங்கன்னா சுவையை இன்னும் அதிகப்படுத்துறது தாளிப்பு தாங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு நிறைய கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எந்த வெங்காயம் கிடைக்குதோ பரவாயில்ல, சாம்பார் வெங்காயம்னாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயம்னாலும் பரவாயில்ல, நல்லா ப்ரௌனாக நல்லா பொரியட்டும். வெங்காயமும் கடுகு உளுந்தும் பொரிஞ்சாதான் இந்த கீரையில் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அது கூட ரெண்டு ரெண்டு பூண்டு பல் தட்டி சேர்த்துக்கோங்க. தோல்லாம் உரிக்க தேவையில்லை, அப்படியே தட்டி சேர்த்துக்கலாம். அது கூட 2 வத்தல் கிள்ளி போட்டு நல்லா முருக விட்டு வறுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே தாளித்து இந்த கீரையில் நம்ம கொட்டிடலாம். இந்த தாளிப்பு மணமே சூப்பராக இருக்கும். அப்படியே கொட்டினோடனே அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த வாடை வெளியில் போகாத அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். அப்படியே சூடான தாளிப்பை கொட்டி மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சுவையான சிறுகீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். ரசம் சாதத்து கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். முட்டை, கருணைக்கிழங்கு இந்த மாதிரி சைடிஷ் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நான் இன்றைக்கி இது கூட முட்டை தாங்க அவிச்சு வறுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.